கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் இந்த வசனத்துல அவர் யோபுல வந்து அவரு அவருடைய நண்பர்கள் சொல்லும்போது கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், கர்த்தரோடு ஒருத்தர் இருக்கிறான், கர்த்தர் அவனோடு இருக்கிறாருன்னா அவன் செ- அவனுடைய காரியத்துல எந்த காரியம் வந்தாலும் சில அற்பமான காரியம் வரலாம். சின்ன சின்ன காரியம், ஒரு வேலையா இருக்கலாம், ஒரு சின்ன சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாம், எந்த ஒரு அற்பமான காரியமா இருக்கலாம். எந்த ஒரு அற்பமான காரியமா இருந்தாலும் அவன் துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அவன் வீட்டு சில வாடகை வீட்டுல இருப்பாங்க, அது ஒரு ஸ்டேஜ் பிறகு நல்ல ஒரு சம்பூர்ண வீட்டுல இருப்பாங்க. உலக ரீதியான காரியங்கள் எல்லாம் ஒரு சம்பந்தம் கொடுப்பாரு. ஆவிக்குரிய காரியத்திலுமே முதல்ல ஒரு ப- ரொம்ப ப- ரொம்ப பரிசுத்தமா இருக்க மாட்டாங்க. ஏதோ இதுல வந்து கர்த்தருக்குள்ள வந்திருப்பாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க, கர்த்தர் அறிவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பரிசுத்தமாகி ஆகி ஆகி பழைய பாவங்கள்லாம் விட்டு விட்டு ஒரு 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 ஏஜ் வரும்போது ஒரு பூர்ண பரிசுத்தமா பரலோகத்துக்கு முழுமையா குவாலிஃபை ஆயிடுவாங்க. அப்போ இதெல்லாமே ஆரம்பமான பாவத்துல தான் ஆரம்பிப்பாங்க. பாவியா சர்ச்சுக்கு வந்திருப்பாங்க, ஆனா ஒரு ஸ்டேஜ் போகும்போது பரிசுத்தமான தேவன் ரா- தேவன் ராஜ்யத்துக்கு போவாங்க. எல்லா காரியத்திலுமே ஆரம்பம் கர்த்தர் உங்களோடு இருந்து நீங்க கர்த்தரோடு இருந்தீங்கன்னா கர்த்தரோட பிள்ளைகளுக்கு எந்த ஒரு காரியமும் ஆரம்பம் அற்பமா தெரியலாம். ஏதோ ஒரு பொருளாதார காரியமா இருக்கட்டும், ஏதாவது நீங்க ஒரு சின்ன சின்ன வீட்டுல இருக்கலாம், சின்ன ஏதோ ஒரு காரியங்கள் இருக்கலாம், அற்பமா பார்த்தாலுமே ஆனா உங்க முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அது யாருமே நீங்களே நம்ப முடியாது. அந்த பைபிள் படி அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம நம்ம செய்ய வேண்டியது நம்ம கர்த்தரோடு நம்ம இருக்கிறோமா, அதை நம்ம நிச்சயம் நம்ம இருக்கிறோம் நம்ம நினைச்சிட்டு நம்ம எல்லாம் வெளியே இருந்துடக்கூடாது. அதை மட்டும் நம்ம ஒரு நிமிஷம் நம்ம வந்து நம்மளை நிதானிச்சு பார்க்கணும். நம்ம கர்த்தரோடு இருக்கிறோமா, என் கூட கர்த்தர் இருக்கிறாரா, நான் கர்த்தரோடு இருக்கிறேனா, அதை மட்டும் நம்ம நிச்சயம் தரணும். அதுக்கு நம்மளை இன்னும் சுத்திகரிக்கணும். பாவம் மன்னிப்போடு சுத்திகரிப்போம். அப்போ நம்ம ஒரு காரியங்களை செய்யறோம். கர்த்தரோடு ஒரு ஒரு க- ஒரு கர்த்தர் வாயை ஒரு காரியத்தை வாய்க்க பண்றார். அது எப்படி இருந்தாலும் சரி, அதை முழு முழுசும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த உலகத்துல நீ வாழும் நாட்கள் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாவற்றிலும் சம்பூர்ண வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் விசேஷமாக பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். பூமியிலையும் நீங்க பரிசுத்தமாக வாழ்ந்து ஏற்ற காலத்துல ஒரு பரிசுத்த நீதிமானாக மாறி பரலோகத்துக்கு அவங்க ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு வ- வருவதற்கும் உங்களை பய தகுதிப்படுத்துவார், பயன்படுத்துவார். அது தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.